இப்போ என்ன சமாச்சாரம்? ஏதாவது விசேஷமா என்கிட்ட வந்தீங்களா?
இவருக்கு சந்திரன் ஒரு பையன் இருக்கான், எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கான், ரொம்ப புத்திசாலி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அந்த பிள்ளைக்கு ஏதாவது உத்தியோகத்துக்கு சிபாரிசு பண்ண சொல்ல வந்தீங்களா?
அப்படி ஒண்ணும் இல்லைங்க, உங்க மைத்துனி ஒரு பொண்ணு இருக்கிறதாக.
ஆமா இருக்கு. அதுக்கு என்ன?
அந்த பொண்ணை வீரராக முதலியார்கிட்ட சொல்லி ஒரு பையனுக்கு
இவர் பையனுக்கு. ஓஹோ, அதுவா? அது முடிச்சிடலாம். அது சாதாரண விஷயம், அது முடிச்சிடலாம். அது என்ன ஒரு சமாச்சாரம்னா, அதுல இப்போ இப்போ நீங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா போயிட்டீங்க. ஆகையினால உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, அந்த அந்த பொண்ணு இருக்க, அதான் அந்த பொண்ணு நம்ம பொண்ணு மைத்துனி, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் செவ்வாதோஷம், கொஞ்சம் செவ்வாதோஷம்.
தோஷமாவது கீஷமாவது அதை ஒன்றும் நாங்க பாக்குறது இல்லைங்க.
ஓஹோ, ஓ நீங்க அந்த நம்ம அவங்களா? அது அது நீங்க வரும்போது வணக்கம்னு சொன்னோடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது சர்மா, அது அது அதுல பாருங்க, எங்க மாமனார் இருக்கார, நம்ம பெரியவர், அவருக்கு கொஞ்சம் அந்த இதுல எல்லாம் ரொம்ப நம்பிக்கை உள்ளவர், ரொம்ப கர்நாடகம் வைதிகம்னு வச்சுக்கோங்களேன். அவரு என்ன நானே அப்படித்தான் அது. அதனால நீங்க வந்து அது இல்ல அது நம்பிக்கை இல்லை இது நம்பிக்கை இல்லைன்னா அவ்வளவு தூரம் ஒத்து வராதுன்னு நினைக்கிறேனுங்க. அவரு ஊர்ல இல்ல பாருங்க, நீங்க புறப்படுங்க. அவர் வந்தோடனே நான் விசாரிச்சு வைக்கிறேன். அப்புறம் நம்ம தபால் மூலியமா பேசிக்கலாம், தபால் மூலியமா.
இந்தாங்க மாப்பிள்ளை போட்டோ.
இதுதான் நான் பையன் போட்டோ.
ஆமாங்க,
பையனுக்கு ஏதாவது வியாதியா ரொம்ப இழைச்சிருக்காரு.
ஒண்ணும் இல்லைங்க.
ஆ சரி. இது என்னங்க?
பின்னால எங்க அட்ரஸ் எழுதியிருக்குங்க.
இதான் உங்க அட்ரஸா?
ஆமா, அவரை கேளுங்க, சம்மதம் இருந்தா கடிதம் எழுதுங்க.
அது சம்மதம் வந்து நூத்துக்கு தொண்ணூறு இல்லைன்னே வச்சுக்கிட்டு காரியத்தை நடத்துங்களேன். அப்போ நம்ம புறப்படுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அது
வரோம் வரோங்க, வணக்கங்க.
ஆஹா ஆ நமஸ்காரம்.
இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
எதை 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 கேட்கற நீ?
தங்கத்துக்கு செவ்வாய் தோஷம்னு உங்களுக்கு யார் சொன்னது?
ஏன் நான் தான் சொன்னேன். ஏன் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரனுங்களா எனக்கு பிடிக்கல.
எதுக்கா?
எம்ஏ படிச்சவனா எம்ஏ கத்திரிக்காய் படிச்சவனுக்கா கொண்டுகிட்டு போய் பொண்ணை கொடுக்கறது?
அப்ப படிக்காத முட்டாளுக்கா கொடுக்கறது? இத பாருங்க, தங்கம் கல்யாண விஷயமா தயவு செய்து நீங்க தலையிடாதீங்க.
நான் தலையிடாம வேற எவன் தலையிடுறது? இல்ல வேற எவன் தலையிடுறதுன்னு கேட்கிறேன். வீட்டுக்கு மூத்த மருமக பிள்ளை நானு, நான் பார்த்துதான் எல்லா காரியமும் செய்யணும்.
சரி சரி, நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் நான் முடிச்சு வைக்கிறேன். கொடுங்க போட்டாவை.
விளையாடாத, எனக்கு கெட்ட கோபம் வரும்.
விடுங்க கையா.
குடு போட்டோவே குடுங்கிற.
முடியாது முடியாது.
ஓஹோ, அவ்வளவு தூரம் ஆயிப்போச்சா? ஏதேது வர வர கோட்டையூரான் குடும்பம் பொம்பளை ராஜ்யமா போச்சு.
புரியுது, இப்படி எல்லாம் நீங்க ஏன் செய்யறீங்க நல்லா புரியுது.
புரியுது இல்ல? புரியுது இல்ல? சும்மா
எதுக்காக தடுக்க எனக்கு உரிமை இல்லையா?
உரிமையாவது மண்ணா கட்டியாவது. இப்ப நீ என்ன கேக்குற?
தஞ்சாவூர் மாப்பிள்ளைக்கு தங்கத்தை கொடுக்க சொல்றேன்.
கொடுக்க முடியாதுங்கிற, எந்த பயலுக்கும் கொடுக்க முடியாது.
அப்ப தங்கத்தை நீங்களே கல்யாணம் பண்ணிக்க பாக்குறீங்களா?
ஆமான்னு வச்சுக்க. ஏன் தங்கத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு என்ன இல்லை? அந்தஸ்து இல்லையா, ஆஸ்தி இல்லையா, பாஸ்தி இல்லையா, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, எது இல்லை?
எல்லாம் இருக்கு. ஆனா இந்த ரங்கம் உயிரோடு இருக்கும் வரை நீங்க நினைச்சபடி நடக்க வழிதான் இல்லை.
நீ யாரு இதை கேட்க?
உங்கள் மனைவி.
அடிமை நீ, அடிமை. வாய மூடிக்கிட்டு பேசாம கிட.
முடியாது, முடியாது. நான் இப்போதே கூச்சல் போடுவேன், ஊரை ஒண்ணு கூட்டுவேன். ஊருக்கு நியாயம் வழங்கும் பஞ்சாயத்துக்காரர் வீட்டுல இப்படி ஒரு அநியாயம் நடக்கலாமான்னு கேட்பேன்.
ரங்கா, என்ன பூச்சாண்டி காட்டுறியா? பூச்சாண்டி. இந்த கோட்டையூரே திரண்டு வந்தாலும் சரி, தர்மலிங்கத்தை அசைச்சுக்க முடியாது. நீ சொல்ற இதே ஊராரின் ஆசீர்வாதத்தோட தங்கம் கழுத்துல நான் தாலி கட்ட போற நேரம் வரத்தான் போகுது. அத உன் ரெண்டு கண்ணால நீ பார்க்கத்தான் போற.
முடியாது, என்னால் பொறுக்க முடியாது.